உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சங்கரன் கோவில்ல புற்றுமண் பிரசாதம்னு இப்போ வந்துட்டு பிரபலமாயிருக்கு.
இப்போ சங்கரன் கோவில் என்று சொல்கின்ற போது அது தெய்வீக ஸ்தலம், இறை ஸ்தலம். அப்போ வந்து தெய்வீக சக்தியுடைய இடம் அது. பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கின்ற போது எந்த ஸ்தலத்திற்கு போக வேண்டும் என்று விதி இருக்கிறதோ, இல்லை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். அங்கே pambatti siddhar வழிபட்டிருக்காரு. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கருவூரார். இப்போ நாகர் தான் அங்கே பிரச்சனை, புத்துமண் தான் பேசிட்டு வரோம். சித்தருடைய பேரு pambatti siddhar. சங்கரன் கோவில் போகின்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, இல்லை எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, அங்கே போகின்றவர்களுக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, இல்லை நாகதோஷம் இருக்கிறதா, அந்த நாகதோஷத்திற்கு தீர்வாக அந்த புற்றுமண் பயன்பட்டு கொண்டிருக்கிறது,
இப்போ இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலில் வந்திருக்காரு. அவருடைய ஜாதகப்படி அவர் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வழிநடத்தி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. ராகுவோ சனியோ மூன்றிலோ ஆறிலோ பதினொன்றிலோ இருந்தால் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக அந்த நபர் வருவார்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு பிரியாவின் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்துட்டு ஜோதிட ரீதியான பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்மளோட பிரபல ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் ஐயா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்குமா.
சிறப்பு ஐயா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு முக்கியமான கேள்வி, நிறைய பேர் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சங்கரன் கோவிலில் புற்றுமண் பிரசாதம்னு இப்போ வந்துட்டு பிரபலமாயிருக்கு. அதோட மகிமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜோதிட ரீதியாக நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க ஐயா?
ஒரு முக்கியமான தகவல் சொல்லி ஆகணும். என்னென்னா, ஜோதிடம் என்பது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கை. இது ஒரு பக்கம். இப்போ சங்கரன் கோவில் என்று சொல்கின்ற போது அது தெய்வீக ஸ்தலம், இறை ஸ்தலம். அப்போ வந்து தெய்வீக சக்தியுடைய இடம் அது. பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கின்ற போது எந்த ஜாதகருக்கு எந்த ஸ்தலத்திற்கு போக வேண்டும் என்று விதி இருக்கிறதோ, இல்லை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதோ அவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஒரு பெரிய கேள்வி வச்சுருக்கீங்க, சங்கரன் கோவில் புத்துமண்ணை பற்றி ஒரு பெரிய கேள்வி. இதை நம்புறதா நம்ப வேண்டாமா? ஒவ்வொரு வீடமும் ஒவ்வொரு விதமான பதில்கள் இருக்கும். இப்போ அதுக்கு முன்ன ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். உலகளந்த பெருமாள்னு சொல்லிட்டு நம்ம தெரியும், வாமன அவதாரம் இருக்கார் பெருமாள். அப்போது மாபலி சக்கரவர்த்தி கிட்ட போயிட்டு ஒரு மூன்று அடி மண் மட்டும் கேட்குறார். அவர் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வானத்தை ஒன்றாகும் பூமியை ஒன்றாகும் முடிஞ்சு போச்சு. மூன்றாவது அடிக்கு இடமில்லைன்ற போது அவருடைய சிரசையை கொடுத்துட்றார். மிகப்பெரிய பெருந்தன்மை அந்த மன்னனுக்கு. அப்படி ஒரு அவதாரம் எடுத்ததாக நமக்கு வந்து ஒரு ஐதீகம் இருக்குது, அறியப்பட்டிருக்கோம். சார், அது உண்மையா பொய்யா?
அது தெரிஞ்சுக்கும் போது மூன்று ஆழ்வார்கள், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், திருக்கோவிலூருக்கு வர சொல்றார். ஆழ்வார்னாவே தெரியும் உங்களுக்கு, அவர் வந்து அவங்களுடைய அடிப்படை.
ம்.
அவர் கனவுல வந்து திருக்கோவிலூருக்கு வர சொல்றார். திருக்கோவிலூர் வர சொன்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய இடத்துல, அந்த இடம் வந்து எப்படின்னா ஒருவர் படுக்க, இருவர் அமர, மூவர் நிற்க. ஒரு கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த ஆழ்வார்கள் ஒவ்வொருவரும் அந்த இடத்துக்கு வராங்க, மழையில நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வாமன அவதார காட்சி கொடுக்கிறாரு. இது கற்பனைனே நீங்க சொல்லலாம். இந்த மூன்று ஆழ்வார்களும் அதை உணர்ந்து தன்னுடைய பாடலாக இங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ எங்கேயோ எடுத்த ஒரு அவதாரத்தை எங்களால் காண முடியவில்லை என்று ஏங்குகின்ற போது அந்த அவதாரத்தை தன்னுடைய சிஷ்யர்களுக்காக அவர் கொடுக்கிறார். இதை நம்பணும் இல்லையா சார்?
கண்டிப்பா.
இது ஒரு பக்கம். அதே போலத்தான் சங்கரன் கோயிலும். சங்கரன் கோயில்ன்ற ஒரு பேரை நீங்க வேற விதம் மருவி போச்சு. சங்கரன் நாராயணன் கோவில், அதுதான் உண்மையான பேர்.
ம்.
அதுல சங்கர நாராயணன், சங்கரன்னா சிவன், நாராயணனா பெருமாள், விஷ்ணு ஆச்சுங்களா?
சிவன், விஷ்ணு.
அந்த சங்கரன் நாராயணன் தான் இப்ப சங்கரன் கோவிலாக நமக்கு காட்சி கொடுத்துட்டு இருக்கு. அந்த ஆலயத்துல கோமதி அம்மன் ஊசி முனையில் தவம் புரிந்ததாக ஒரு வரலாறு. அந்த நிகழ்வின் போது இரண்டு நாகர்கள், ஒருவர் விஷ்ணு மேல பக்தி இருக்கு, ஒருவருக்கு சிவன் மேல பக்தி இருக்கு. இருவருக்குள்ள போட்டா போட்டி இருக்கு. நான் தான் பெரியவன், நீங்க தான் பெரியவங்க, சிவன் தான் பெரியவர், விஷ்ணு தான் பெரியவர்னு. இப்போ அம்மாட்ட வந்து சொல்றாங்க. அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டு பேருக்கும் சிவனும் விஷ்ணு ஒன்றுதான் சொல்லி அங்க காட்சி கொடுக்க வைக்கிறாங்க. அதுதான் சங்கரனும் நாராயணனும் இணைந்த ஸ்தலம் தான் சங்கர நாராயணன் ஸ்தலம். அங்கே கோமதி அம்மன் அங்கே இருக்காங்க. இரண்டாவது சிறப்பு அந்த ஸ்தலத்துக்கு என்னன்னா, நீங்க தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான கோவில்கள் பாருங்க, சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கும், சித்தர்கள் வழிபட்ட இடமாக இருக்கும். அங்க pambatti siddhar வழிபட்டிருக்காரு. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் கருவூரார். இப்படி ஒவ்வொரு சித்தர் இருக்காங்க பாருங்க. இப்போ அங்கே pambatti siddhar. இப்போ நாகர் தான் அங்கே பிரச்சனை, putru man தான் பேசிட்டு வரோம். சித்தருடைய பேரு pambatti siddhar. இன்னைக்கு என்ன ஐதீகம்னா, சங்கரன் கோவில் போகின்ற பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, இல்லை எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, அங்கே போகின்றவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இல்லை நாகதோஷம் இருக்கிறதா, அந்த நாகதோஷத்திற்கு தீர்வாக அந்த putru man பயன்பட்டு கொண்டிருக்கிறது. திருநீராக putru man சில பேருக்கு பயன்படுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வலி எங்க உடம்புல இருக்கோ அந்த வலி இருக்குன்னு தடவிக்கிறாங்க, வலி போறதா சொல்றாங்க. இன்னும் அதிகபட்சமாக கர்ப்பப்பை கோளாறு, வயிற்று கோளாறு, பல பேர் கோளாறு இருக்கு இல்லைங்களா? அவங்க பூரா என்ன சொல்றாங்கன்னா மண்ணை சாப்பிட்றாங்க, புற்று மண்ணை உணவாகவே அவங்க நிவாரணம் படிச்சிருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய சக்தி மிராகல்.
புரியுதுங்களா? அப்போ இறை சக்தி என்பது உச்ச சக்தி. இங்க இரண்டு விஷயங்கள் நாட்டில் இருக்குங்க. நீங்க இறைவனை போய் நேராக காலில் விழுந்துட்டீங்கன்னா அவர் மனம் உருகி உங்களுக்கு வரம் கொடுத்துருவார். அதெல்லாம் கிரகங்களே படைக்கப்பட்டிருக்காங்க. கிரகங்கள் படைக்கப்பட்டு அவர்களுக்குரிய காரகத்தை கொடுத்து அவர்களுக்கு வேலைகளை கொடுத்து, இந்தந்த வேலையை நீ பாரு, நேராக என்கிட்ட வந்துட்டாங்கன்னா நான் வந்து மனசை இலகிடுவேன், நீ தான் பூர்வ புண்ணியத்துக்கு ஏற்ப பணம் கொடுத்தாகணும் சொல்லி கிரகங்களை படைக்கிறாங்க. நம்ம நேராக அங்கே போகின்ற போது அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் சொல்ல முடியாது. பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு நிச்சயமாக நிவாரணம் கிடைப்பதாக இன்றளவும் நம்பப்பட்டு வருகிறது. மக்கள் ஏற்றுக்கொண்டு மக்கள் பேசி வருகின்றனர். சங்கர புற்றுமண் மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணம் பாய்ந்தது, மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ஐயா, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலம் தான் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற ஒரு காலம்னு எல்லாராலையும் பார்க்கப்படுது. ஏழரை சனின்றது வந்துட்டு எப்பயுமே கஷ்டத்தை மட்டும்தான் கொடுக்கறதா, இல்லை அதில் நல்லதும் கூட நடக்குமா?
கிரகங்கள் ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. சனி பகவான் சொல்லுகின்ற போது கர்ம காரகன், ஆயுள் காரகன். இப்போ நீதிமான் சொல்லுவோம், சனி பகவான் மட்டும்தான். அப்போ மற்ற எட்டு கிரகங்களை விட வலிமை வாய்ந்த கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். வலிமைன்னு எது சொல்ல வரேன்னா, இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசிக்குள்ள சஞ்சரிக்கின்ற தான் அவர் வலிமையவர். அந்த இரண்டரை ஆண்டுகளும் ஒரே ராசிக்குள் சஞ்சரித்து நிலையான பலன்களை வழங்கிடக்கூடியவர். இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்குள்ள ஒரு மாதம் தான் இருப்பார். குரு வந்து ஒரு ஆண்டு தான் இருப்பார். அடுத்த ஆண்டு அவர் யோகமான பலனை கொடுக்கலாம், எதிர்மறையான பலனை கொடுக்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் அப்படித்தான். ஆனால் இரண்டரை ஆண்டுகளும் நிலையாக இருந்து ஒரு பலனை கொடுத்திடக்கூடிய சனி பகவான். அது கோச்சார ரீதியாக என்று வருகின்ற போது பாதகமான இடம் என்பது வேற, ஏழரை சனி காலகட்டம் என்பது வேற. இந்த ஏழரை ஆண்டுகள் தொடர்ந்து விரயச்சனியாக, ஜென்ம சனியாக, பாத சனியாக இருந்து பலன்களை கொடுத்திடக்கூடிய சனி பகவான். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவர்களுடைய கர்ம வினைக்கேற்ப, கடந்த பிறவியில் அவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ப, புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த பிறவியில் அளந்து பலன் கொடுத்திடக்கூடியவர். அந்த பலன் பார்த்தீங்கன்னா சிரமமாகவும் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், யோகமாகவும் இருக்கலாம், கொஞ்சம் நடுநிலையாக கூட இருக்கலாம். நீ எப்படி கடந்த பிறவியில் இருந்தாயோ, நடந்து கொண்டாயோ, எதை செய்தாயோ அதற்குரிய பலனை இந்த பிறவியில் அனுபவிக்கிறாய். அதை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். அப்ப சனி பகவான் வந்து நல்லது கொடுப்பாரா கெட்டது கொடுப்பாரா என்பது இல்லை. அந்த ஏழரை ஆண்டு காலம் இந்த மனிதருக்கு ஒரு படிப்பினையை கடந்த பிறவியில் செய்த பாவங்களுக்கேற்ப புண்ணியங்களுக்கேற்ப பலன்களை கொடுத்திடக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஏழரை ஆண்டு என்பது புடம் போட்டு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதான் சொல்லுவாங்க, முப்பது ஆண்டு காலம் ஒரு மனிதன் வாழ்ந்ததும் கிடையாது, முப்பது ஆண்டு காலம் ஒரு மனிதன் தாழ்ந்ததும் கிடையாது சொல்லுவாங்க. காரணம், ஒரு சுற்று வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆகும். அதே முதல் சுற்றுன்னு இருக்கு, ரெண்டாவது சுற்று இருக்கு, மூன்றாவது சுற்று இருக்கு. இப்போ முதல் சுற்றுல நிச்சயமாக கடுமையான பாதிப்பு இருக்கும், புரியுங்களா, கோச்சார ரீதியாக. அப்போ ஏழரை ஆண்டு காலம் நிச்சயமாக அது யோகமான பலனாக இருக்காது, அவருடைய பூர்வ புண்ணியத்திற்கேற்ற பலனாகத்தான் இருக்க முடியும்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரங்களுக்கு ஏழரை சனி காலங்கள் கூட வந்து அந்த அளவுக்கான துன்பங்கள் வராது, அவங்களுக்கு எந்த மாதிரியும் கஷ்டங்கள் வராதுன்னு சொல்லப்படுறது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது உண்மையா?
இப்போ ஒரு தகவல், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசி கொண்டிருக்கிறோம், புரியுங்களா? சில விஷயங்களை கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை சொன்ன மாதிரி ஒவ்வொருவருக்கும் பார்வை ஒன்று இருக்குது, அனுபவம்னு ஒன்று இருக்குது. அப்படி அனுபவ ரீதியாக தெரிந்து கொண்ட விஷயங்கள் நிறையவே இருக்குது. இப்போது நீங்கள் இருக்கீங்க, உங்கள் தந்தை இருக்காங்க, தாய் இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான், துலாம் ராசியில் ஒரு உச்சமடைகிறார். நான் முதல்லயே ஒரு கேள்வி வந்துச்சு உங்களுக்கு, ஏழரை சனியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அவர் என்ன பண்ணுவார்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ அவர் யார் என்பதை நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
சொன்னபோது நீங்கள் பிள்ளையாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மகளாக இருந்தாலும் சரி, ஒரு நீதிபதியாக இருந்து பலன்களை வழங்கிடக்கூடியவர் சனி பகவான். நீ எங்கே வேணா போய் ஏமாத்தலாம் யாரையும், நான் அவரை ஏமாற்ற முடியாது. நீங்கள் அவரை இருந்து பாதுகாக்கிறது சிவபெருமான் இருக்காரு. அவருடைய சங்கடங்கள் இருந்து பாதுகாக்கிறதுக்கு சரணடைந்தால் பாதுகாப்பார் சிவபெருமான். ஆனால் சனி பகவான் கொடுக்கின்ற பலன்கள் மாற்றம் என்பது நிச்சயமாக இருக்காது. நீ என்ன செய்தையோ அதற்குரிய பலன் இந்த பிறவியில் உனக்கு கிடைத்தே தீரும். அவர் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரித்தாலும் சரி, இல்லை பூசத்தில் பிறந்திருக்காங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷத்தில் பிறந்திருக்காங்க, உத்திரட்டாதியில் பிறந்திருக்காங்க, இல்லை சனியுடைய நட்சத்திரம் தானே, அப்போ சனியுடைய ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா, இல்லை மகரம் சனியுடைய ஆதிக்கம் இருக்கும் இல்லையா? இருந்தாலும் நீ செய்த தவறுக்கு, புரியுங்களா, ஒரு மன்னன் வந்து தன்னுடைய பசுவிற்காக மகனையே தேர்காலில் இட்டு கொன்றதாக வரலாறு இங்கே இருக்கு. அது போன்றவர் தான் சனி பகவான். யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் அவர்களுக்குரிய பலன்களை வழங்கிடக்கூடியவர். அதனால் வந்து நான் மகர ராசியில் பிறந்துட்டேன், கும்பராசியில் பிறந்துட்டேன், துலாத்தில் பிறந்துட்டேன், பூசத்தில் பிறந்துட்டேன், அதனால் எனக்கு வந்து சனி பகவான் கெடுதல் செய்ய மாட்டார் என்ற ஒரு கனவு இருந்தால் அந்த கனவினை மாற்றிக்கொள்ள வேண்டும். நான் யதார்த்தமாக சொல்றேன், இது லாஜிக்கான ஒரு விஷயம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
கரெக்ட்.
சனி பகவான் யாரு முதல்ல அதை பேசுங்க. அவருடைய காரகத்துவம் என்ன, எதற்காக சிவபெருமான் படைச்சிருக்காரு, உனக்குரிய கடமையை உனக்குரிய காரகத்துவத்தை நீ புரிய வேண்டும்.
ம்.
இப்போ சனி பகவான் பெரிய கதை ஒன்று இருக்குங்க. இரண்டரை ஆண்டு அவருக்கு ஏழரை சனி காலகட்டம் வருது. யார்? சிவபெருமானுக்கும் வருது. இதை படிச்சிருப்பீங்க, நீங்க படிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
இவன் என்ன நம்மளை பிடிக்கிறது, இவன் எப்படி பிடிக்க முடியும்? இப்போ குகைக்குள்ள போறாரு, குகையை மூடிக்கிறாரு, தியானம் பண்றாரு, அவருக்கு காலம் போனது தெரியல, முடிஞ்சு போச்சுங்களா? இவர் ஐயா வந்து சனி பகவான் அங்கேயே நிற்காரு பிடிக்கிறதுக்கு.
அந்த காலகட்டம் முடியுது. அப்போ தியானம் முடிச்சுட்டு வெளியில் வர்றாரு. அப்போ ஒரு எக்காலமாக சிரிப்பு சிரிச்சுட்டு, உன் என்னை உன்னால் பிடிக்க முடிந்ததா? ஐயனே, நான் பிடித்த காலத்தில் தான் நீங்கள் மறைஞ்சிருந்தீங்க, அந்த காலகட்டம் முடிந்த பிறகுதான் வெளியில் வரீங்க. யாருன்னா சிவபெருமானுக்கே இந்த நிலை என்றால் சாதாரண மனித பிறவிகளுக்கு எந்த நிலை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ சிவபெருமான் சனீஸ்வர பகவான் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீர்வார். அதிலே இரட்டை பதில் நிச்சயமாக கிடையாது,
யாரும் தப்பிக்கவே முடியாது.
தப்பிக்க முடியாது.
ஓகே.
சனி கொடுப்பதை தடுக்க முடியாது, சனி தடுப்பதை எவரால் கொடுக்க முடியாது.
ஓகே.
புரியுங்களா? அவ்வளவு வலிமையான கிரகம் சனி பகவான்.
சரிங்க ஐயா. ஐயா, இப்போ வந்து அடுத்த முக்கியமான கொஸ்டின் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பிரபலங்களுக்கு பர்சனலாக ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ம்
அந்த மாதிரி இப்போ இளைய தளபதி விஜய் அவர்கள் வந்துட்டு அரசியலில் வந்திருக்காரு. அவருடைய ஜாதகப்படி அவர் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ நியாயமான கேள்வி, மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கேள்வி. நாம் இப்ப என்ன பேசிட்டு இருக்கோம்னா, விஜய் என்ற ஒரு மனிதரை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அவர் பிறந்த நேரம், அவருடைய ஜாதகம் என்ன சொல்லுது, அந்த ஜாதகத்தின் ரீதியாக அவருக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும், இதை தான் நம்ம பேச போகிறோம்.
ம்.
புரியுங்களா? நம்ம அவருக்காக பேச போகிறதில்ல. அப்போது நான் ஒவ்வொருவருக்கும் பேசிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு மிக மிக வேண்டியவராக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தில் நேரம் சரியில்லை என்றால் நேரம் சரியில்லை என்று வெளிப்படையாக சொல்லக்கூடிய நான். இந்த நேரம் இவருக்கு எப்படி இருக்கிறது, இவர் ஏன் அரசியலுக்கு வருவதற்கு ஆசைப்படுகிறார், இந்த அரசியல் பயணம் நீடிக்குமா, தடை ஏற்படுமா என்பதில் கேள்வி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள், குறிப்பாக திரையுலக பிரபலங்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. வந்த நிமிடங்கள் தெரியாமல், நாட்கள் தெரியாமல், மாதங்கள் தெரியாமல் மறைஞ்சு போயிருக்காங்க. ஒரு சிலரை தவிர, புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் கலைஞரையும் தவிர்த்து மற்றவர்கள் யாராலும் நிலைக்க முடியவில்லை. அப்போ அவங்க ஜாதகம் வலிமையாக இருந்தது. அதுக்கு நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முதல்வர் வந்தார். அம்மாவை எதிர்பார்க்கவே இல்லை, அவங்க முதல்வர் வந்தாங்க. புரியுங்களா? இப்படி ஒவ்வொரு ஜாதகம் தான் அது காரணம். சரி, இவர் ஜாதகம் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் பார்த்தே ஆகணும், ஜோதிட ரீதியாக பார்க்கணும். அவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா கடகராசி, பூச நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் எப்படி இருக்குன்னா ரொம்ப மென்மையாக, இந்த போராள குணமே இருக்காது உங்களுக்கு, போராளியாக இருக்க மாட்டாங்க. மென்மையாக செயல்பட்டு தன்னுடைய காரியத்தை சாதிப்பதில் வல்லமை கொண்டவர்களாக கன்னி ராசியில் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். புதனுடைய ஆதிக்கம். அப்போ ரொம்ப வேகமும் இருக்காது, ரொம்ப கீழும் போட மாட்டாங்க. நளினமாக என்ன பிரச்சனை வந்தாலும் ரொம்ப நாசுக்காக சமாளிச்சுட்டு போடுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கடகராசி. கடகராசியில் பூச நட்சத்திரம். பொதுவாக அந்த பூசத்தில் பிறந்தவங்களாம் பாருங்க, ரொம்ப வார்த்தையாலேயே மற்றவங்களை வார்த்தை சாட்டமா இருக்கும். தான் என்ன சொல்கிறோமோ தான் என்ன செய்கிறோமோ அதுதான் யதார்த்தம், அதுதான் சரி என்று நினைத்திடக்கூடியவர்கள் பூச நட்சத்திரத்தில் கடக ராசியில் பிறந்தவர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீதிபதியாக இருக்கட்டும், பேராசிரியர்கள் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூசத்துல கடகத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. அந்த யோகவான் ஏன்னா சந்திரன் அங்கதான் ஆட்சியா இருக்கார். இப்போ மன ரீதியாக அவர்களுக்கு வந்து ஒரு விஷயம் சக்சஸ் பண்ணுவாங்க. ரெண்டு விஷயம் அவர் பார்த்துட்டே வரணும். இன்னொரு சந்திரன் ஆட்சியா இருக்காரு, மனக்காரகன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அவருக்கு ஆட்சி. யாருக்கு? கலைக்காரகன், அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் ஆட்சி அவருக்கு. அப்போ இரண்டு விஷயங்கள் இந்த காம்பினேஷனுக்கு பாருங்க, அதுதான் அவருடைய திரையுலக வாழ்க்கைக்கு அவருக்கு அடிகோலிட்டது. தெரிந்தோ தெரியாமலோ இவரை திரையுலகிற்கு அழைத்து வந்தது. தந்தை என்ன செய்தாரோ தெரியாது, ஆனா அவருடைய ஜாதகமே திரையுலகில் பிரகாசித்திடக்கூடிய வலிமை மிக்க ஒரு ஜாதகம். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஒரு நல்ல காலகட்டம் அவர் போயிட்டு இருக்கு. சுக்கிர திசை போயிட்டு இருக்கு. இப்போ சுக்கிரன் ஆட்சியாக இருக்காரு. சுக்கிரன் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில். அப்போ பாக்கியம் கிடைத்தாக வேண்டும். பாக்கியம் கிடைத்தாகணும். எப்படி கிடைக்கும்? நம்முடைய கேள்வி என்ன, எப்படி கிடைக்கும்? நீ கிடையாது அரசியலுக்கு வருவாரா, நிலைப்பாரா? இது பெரிய கேள்வி. நம்ம ஏதாவது சொல்லிட்டு போயிட முடியாது. அரசியலுக்கு வந்துட்டார். இப்போ சில நடிகர்களை பார்த்தீங்கன்னா வரேன் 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் வரவே மாட்டாங்க, ஏதோ நெருக்கடி இருக்கும். ஆனால் இவர் துணிச்சலாக ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு, அதில் முதல்ல பாராட்டலாம். அது என்னன்னா, இந்த கடகராசிக்கு இரண்டு விதமான அனுகூலமான நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு, அங்கே சஞ்சரிக்கின்ற குரு, ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குரு ஐந்தாம் பார்வை லக்னத்தை பார்க்கிறார், கன்னியை பார்க்கிறார். அப்போ பதினொன்றாம் இடத்தில் குரு, லக்னத்திற்கு குரு பார்வை எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு இவரை வேறு ஒரு வழியில் வழிநடத்தி செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் எங்க இருக்காருன்னா லக்னத்து மூணுல போயிட்டு உச்சமாகிறார். இந்த ராகுவோ சனியோ மூன்றிலோ ஆறிலோ பதினொன்றிலோ இருந்தால் அடிமட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக, தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக அந்த நபர் வருவார். புரியுங்களா? அப்போ அதற்குரிய யோகமும் இருக்கு. மக்கள் வந்து மனசுல இவர் இடம் பிடிப்பார். அது பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அந்த தளபதின்னு சொல்லுகின்ற செவ்வாய் அவரும் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. அங்க நீச்சமாகிறாரு. இருந்தாலும் அவர் அமர்ந்த இடம் பதினொன்றாம் இடம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடாலடியா ஒரு இறங்குமுகம் ஒரு ஏறுமுகம் என்பது இவருக்கு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேல இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திடக்கூடிய சூரியனும் சனியும். அப்போ சூரியன் இருக்கிற இடம் மிதுனம், அது லக்னத்திற்கு பத்தாவது இடம். அங்கதான் சனியும் அமர்கிறார். பத்தில் சூரியன் அமர்கின்ற போதும் சனி அமர்கின்ற போதும் கேந்திராதித்யம் அவங்க பெறாங்க. அப்போ ஒரு வலிமையும் வருது. அரசியலை தொட்டு பார்த்திடக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கிறது. அதுல எந்த வித மாறுதலும் கிடையாது. இதுல ரெண்டு விஷயங்கள் என்ன, பூர்வ புண்ணிய பலன் ஒண்ணு, அந்த தேர்தல் காலகட்டத்தில் இவரை எதிர்த்து நிற்கின்றவருடைய ஜாதகம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் வருதுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் வருது. அப்ப பாத்தீங்கன்னா பதினாறு தேர்தலையும் பதினொன்று தேர்தல் சொல்றேன் நான். பதினாறு தேர்தலில் குறிப்பா அம்மா ஜெயிக்கவே முடியாதுன்னு பல ஜோதிடர் சொல்லிட்டாங்க. நான் வந்து தெளிவா தினமலர்ல எழுதியிருக்கேன். பதினாறுல அம்மா தான் முதல்வர் சொல்லி எழுதியிருக்கேன். என்னன்னா, தேர்தல் நடைபெறுகின்ற நாள், வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற நாள், இந்த இரண்டு நாளும் யாருக்கு சாதகமாக இருக்கிறது? கலைஞருக்கு, அம்மாவிற்கா? அப்போ அன்னைக்கு அம்மாவுக்கு சாதகமா இருக்கு. அதனால அம்மா வருவாங்க. என்னன்னா இவங்களுக்கான பேசவே இல்லை.
ம்.
அந்த ஜாதகம் யாருக்கு அந்த தேதி சாதகமா இருக்கு.
ஜாதகப்படி.
இவர் அரசியலை தொட்டு பார்த்துட்டாரு, அரசியலுக்குள்ள வருவாரு, ஆனால் வெற்றி பெறுவாரா என்பது ஒன்னு பூர்வ புண்ணிய பலன், இரண்டாவது இவரை எதிர்த்து நிற்கின்ற களம் காண்கின்றவருடைய ஜாதகம். இந்த இரண்டும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போதுதான் அந்த வெற்றியா தோல்வியா என்பதை சொல்ல முடியும். பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்காரு. தைரியமாக செயல்பட்டால் மட்டும்தான் இவரால் வெற்றி அடைய முடியும். குறிப்பாக அடிமட்ட மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக இவருக்கு இருக்கும். அதுல எந்த மாறுதலும் இல்லை.